திருக்குறள் சிந்தனை. ஒருவன் குடிப்பிறப்பின் உயர்வை போற்றும் நெறிமுறை தவறி வாழ்ந்தால் அத்தவறு அவனுடைய குடிப்பிறப்பை மட்டும் கெடுத்து நிற்கும். ஆனால் ஒருவனிடம் நாணாமை என்ற நிலையோடு ஒருவன் இருந்தால் அந்நிலைப்பு அவன் பெற்ற நலன்களையெல்லாம் ஒழித்துவிடும், கெடுத்துவிடும். அறிவு, இரக்கம், இளமை, ஈகை, உரு, கல்வி, திரு முதலிய நலன்களையெல்லாம் ஒருவன் அடைந்திருந்தாலும், ஒன்றாக நன்றாக திரண்டு பெற்றிருந்தாலும் அவன் நாணமின்றி ஈனச் செயல்களைச் செய்வானாயின் அவை பயன்படாமல் ஒழிந்து அழிந்து போகும். ஆகவே ஒருவன் உயர்ந்த குலத்தனாய் சிறந்து விளங்க வேண்டுமானால் அவனுடைய நாணுடைமை கெடாது நலம் பெற வேண்டும் என்று தெய்வப்புலவர் நாணுடைமை அதிகாரத்தில் குலம் சுடும் கொள்கை பிழைப்பின் நலம் சுடும் நாணின்மை நின்ற கடை என்றார். நாளையும் சிந்திப்போம்.